தமிழகத்தில் நடைபெறுவது சட்டத்தின் ஆட்சி அல்ல, காட்டாட்சி என பாஜக மூத்த தலைவர் ஹெச்.ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
நூற்றுக்கணக்கான ஹிந்து வர்த்தக ஸ்தாபனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது. இதை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி, RSS, Hindu முன்னணி போன்ற ஹிந்து அமைப்புகள் அனைத்தும் வெறும் ஆர்ப்பாட்டத்துக்கு தான் அனுமதி கேட்டோம். நாங்கள் ஒன்றும் சாலை மறியலோ அல்லது போராட்டமோ இல்லை. ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த தமிழக அரசு, தமிழக காவல்துறை எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் வெட்கங்கெட்டு போய் ஒரு பயங்கரவாதியின் இறுதி ஊர்வலத்துக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா பயங்கரவாத அமைப்புகளும் போய் அதில் பங்கு பெற இவங்க சைலண்ட் ஸ்பெக்டேட்டரா? What is this nonsense happening in Tamil Nadu? தமிழ்நாட்டில் காட்டாட்சி நடக்கிறது, சட்டத்தின் ஆட்சி இல்லைங்கிறதுக்கு நேற்று கோயம்புத்தூர் நடந்த சம்பவம் எடுத்துக்காட்டு. காவல்துறைக்கு லஜ்ஜையே இல்லை, கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லை, வெட்க உணர்வு இல்லை. ஒரு வங்கதேசத்தில் பாதிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்காக அழக்கூடாதாயா? அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதா? அதுக்கு தடை விதித்த வெட்கங்கெட்ட தமிழக அரசாங்கம், காவல்துறை நேற்று எப்படி பல்லாயிரக்கணக்கான பயங்கரவாதிகள் ஒன்னா சேர்றதுக்கு அனுமதிச்சீங்க? Don't have any sense of shame. இதுதான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியா? காட்டாட்சி நடக்கிற தமிழகத்திலே மக்களால் தூக்கி எறியப்பட வேண்டிய மிக மோசமான பொதுஜன விரோத அரசாங்கம். பயங்கரவாதிகளுக்கு காவல்துறை காவல் காப்பீங்களா? எப்படி அதுக்கு நீங்க வந்து செக்யூரிட்டி போட்டீங்க? எப்படி அனுமதிச்சீங்க? எவ்வளவு தூரம் ஹிந்துக்களை டார்ச்சர் பண்ணுது தமிழக அரசாங்கமும் காவல்துறையும். ஆனா ஒரு பயங்கரவாதிக்கு எந்த வெட்க உணர்வும் இல்லாமல் அனுமதிச்சிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸ்டாலின் அவர்களின் அரசாங்கம் பயங்கரவாதிகளின் பக்கம் இருக்கிறது. நான் சட்டத்தை விரும்புகின்ற, சட்டத்தை பராமரிக்கின்ற ஹிந்துக்களுக்கு விரோதியாக ஸ்டாலின் சர்க்கார் இருக்கு என்று நான் குற்றம் சாட்டுகிறேன்.